எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி டீ கரை பிடிச்ச பிளாஸ்க்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் இருந்துச்சு. இந்த கரையை எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் எல்லோரும் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுக்காக ஒரு நல்ல டிப்ஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கு தேவையான பொருள் ஒரு எலுமிச்சம்பழம், சமையல் சோடா தாங்க. இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் தண்ணியை காய வச்சு நல்லா கொதிக்கிற பதத்துக்கு இறக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கணும் தண்ணி. இப்போ பிளாஸ்கில் வந்து ஒரு அரை பிளாஸ்க்கு ஊற்றிக்கலாம் தண்ணி. முழுசாக ஊற்றிடாதீங்க, அரை மட்டும் போதும். இந்த அளவுக்கு ஊற்றி எடுத்துகிட்டு இப்போ எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அறுத்து இந்த மாதிரி புளிஞ்சு விட்டுக்குங்க. இப்போ அந்த தோலையும் அதுக்குள்ளே போட்டுருங்க. அப்போ தான் நல்லா சாறு இறங்கி அந்த கரையெல்லாம் நல்லா வெளியில் வரும். அதுக்கப்புறம் சமையல் சோடாவை போட்டுக்கலாம். இப்படி பொங்கி வருதேன்னு நினச்சி நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஃபஸ்ட்டு ஸ்பூனுக்கு தான் பொங்கி வரும். ரெண்டாவது ஸ்பூன் போட்டிங்கன்னா பொங்காது. உங்களுக்கு பிளாஸ்கில் வந்து ரொம்ப கரை இருந்துச்சுன்னா மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியை வேறு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு நம்ம வாட்டர் பாட்டில்லாம் கழுவோம் இல்லையா, அந்த ப்ரெஸ்ஸில் வந்து நல்லா தேய்ச்சி எடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்திங்கன்னா புது பிளாஸ்க் மாதிரி மாறிடுச்சு பார்த்தீங்களா. ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக தேய்ச்சாலே நல்லா பளிச்சுன்னு கரை பூரா வந்துடும். அப்புறம் நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.